சில விஞ்ஞானிகள் சொல்றாங்க, பிஹைண்ட் these things, இதுக்கு பின்னாடி மிராக்கிள், பெரிய அற்புதம் இருக்கிறது. எங்களால் ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியல. இந்த கிட்னி எப்படி பையங்குது? பிளாஸ்டிக் கிட்னி, ரப்பர் கிட்னி செய்ய முடியலையே. ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆனவன் பக்கத்துல போய் பாருங்க, டயாலிசிஸ் பண்ணுவான். ஹெமோடயாலிசிஸ் மெஷின், நாலரை அடி உயரம், தொண்ணூறு கிலோ பாரம். வெள்ளை கலர் மெஷின் கண்டிருப்பீங்க. நாலரை அடி உயரம், தொண்ணூறு கிலோ பாரம். கிட்னி செய்யற வேலையை செய்யுமா? ஜஸ்ட் ஃபார்ட்டி பர்சன்ட், நாற்பது வீதம் கிட்னி செய்யற வேலையை செய்யற நாலரை அடி உயரம், தொண்ணூறு கிலோ பாரம். கிட்னி எவ்வளவுமா? ஏ, எத்தனை கிலோ பாரம்? ரெண்டரை இன்ச்சு கிட்னி சைஸ், நூத்தி இருபத்தஞ்சு கிராம் அண்ணளவா. உலகத்துள்ள ஆகப்பெரிய கிட்னி நூத்தி எழுபது கிராம். கடையில போய் சீனி கேட்டாலும் தரமாட்டான். இருநூத்தி ஐ- நூத்தி எழுபது கிராம் தருவானா? நூத்தி எழுபது கிராம் விஞ்ஞானி கண்டுபிடிச்ச ஆர்டிபிஷியல் கிட்னி உள்ளுக்குள்ள அனுப்ப இயலாது. அது ஹாஸ்பிட்டல்ல தான் வைக்கணும். நாலரை அடி உயரம், இது ரெண்டரை இன்ச்சு, ரெண்டரை இன்ச்சு டபுள் போட்டு வச்சிருக்கிறான் அல்லாஹ். அவன் கண்டுபிடிச்ச ஒன்று நாலரை அடி உயரம், தொண்ணூறு கிலோ பாரம். இது கிராம் நூத்தி இருபது கிராம், அது தொண்ணூறு கிலோ. அது செய்யறத மட்டும் செய்ப்பாண்டாலும் அதுவும் இயலாதான். சும்மாவே போகுது, சிறுநீரெல்லாம் போகுது பாருங்க. டயாலிசிஸ் பண்ணி அனுப்பணுமே, டாக்டர்கிட்ட போய் கேளுங்க ஒரு மாசத்துக்கு எவ்வளவு? அப்ராக்சிமேட்லி ஹண்ட்ரட் தௌசண்ட், ஒரு லட்சம் போயிரும் மாசத்துக்கு. சுபஹானல்லாஹ். இதை பார்த்து அல்ஹம்துலில்லாஹ், இதை விட என்னையா அல்லாஹ், இதை விட என்னையா அல்லாஹ், இந்த குடல் இப்படி அரைக்குதா, இதெல்லாம் செய்ய முடியலையே. குடல் போனா செய்ய இயலுமா? போட்டானா இதால ஒரு துண்டு போச்சுன்னு வைங்க. எத்தனையோ பேஷன்ஸ் இருக்கிறாங்க. ஆசிட் போன உடனே இங்கால அனுப்பலாது, வயித்தால இன்ஜெக்ட் பண்ணி அனுப்புறான். வயிறால தான் பட்ட போகுது, இதை எடுக்கல. அவ்வளவு அற்புதம். எதை செஞ்சான் விஞ்ஞானி? ஹார்ட்டை கண்டுபிடிச்சிட்டானா? அதை போட்டு மிருக ஹார்ட் வேணும்னா போட்டு பாரு. பிளாஸ்டிக்கா கண்டுபிடிச்ச எல்லாம் ஃபெயிலியர், ஆர்டிபிஷியல் எல்லாம் ஃபெயிலியர், ஒன்றும் சக்சஸ் இல்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க குடும்பத்துல உங்க பிள்ளைக்கு நீங்க அல்லாஹ்வை சொல்லி கொடுக்காட்டி, ரப்புல் ஆலமீனை பத்தி பேசாட்டி எப்படிம்மா நிம்மதி வரும்?